மடீட்சியாவின் பொன்விழா மற்றும் எம்எஸ்எம்இ புகழ் விருது வழங்கும் விழா, தொழில் முனைவோர்கள் மாநாடு மூன்று சேர்த்து திருவேணி சங்கமம் அப்படின்னு ஒரு விழா ஏற்ப திரு என்ற தலைப்பில் விழா ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வருகின்ற பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டு நாள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஏகேஎன்கே பேலஸ் கள்ளந்திரியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முதல் நாள் நிகழ்வாக எங்களுடைய ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா கொண்டாட்டமும் எம்எஸ்எம்இ புகழ் விருது வழங்கும் விழா கொண்டாட ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதில் திரு மதுமதி ஐஏஎஸ் அவர்கள் சிட்கோ மேனேஜிங் டைரக்டர் கலந்துக்கிறாங்க. அவங்களோட இணைந்து திரு Sridevi madam, regional director exports handicrafts அவங்க கலந்துக்கிறாங்க. அதோடு சேர்ந்து எங்களுடைய மாநில அமைப்பின் தலைவர் டான்ஸ்டியா திரு சி கே மோகன் அவங்க கலந்துக்கிறாங்க. இவங்க இது இது மட்டும் அல்ல, நமது ம மதுரையின் மண்ணின் மைந்தர் திரு சிவராஜா ராமநாதன் அவர்களை கௌரவிக்க இருக்கிறோம். அவங்களும் கலந்து எங்களுடன் சிறப்புரையாட இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அறுசுவை விருந்து ஏற்பாடு பண்ணப்பட்டுள்ளது. அத்துடன் இரவு நிகழ்ச்சி முடிந்து மறுநாள் காலை பத்து மணிக்கு எங்களுடைய இரண்டாம் நாள் நிகழ்வு எம்எஸ் மடீட்சியா மடிக்கான் தொழில் முனைவோர்கள் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் இரண்டு பிரிவுகளாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முதல் பிரிவு தமிழகம் மற்றும் இந்திய அளவில் பெரிய உலக அளவில் தொழில் வணிகம் புரியக்கூடிய இரண்டு தொழில்துறை தலைவர்களையும், இரண்டாவது நிகழ்வாக இரண்டு கன்சல்டன்ட் துறை சார்ந்த மேலாண்மை படித்தவங்களை பற்றி படித்தவங்க எங்களோட கலந்துரையாட இருக்கிறாங்க. முதல் நிகழ்வாக திரு சவுந்தரக்கண்ணன் அவர்கள், நாகா ஃபுட்ஸ் லிமிடெட் தலைவர், நிறுவன தலைவர் கலந்துக்கிறாங்க. இரண்டா இரண்டாவதாக திரு குமார் வேம்பு, ஜோஹோ மற்றும் கோ ஃப்ரூ ஃப்ரூகல் நிறுவனத்தின் கோ ஃபவுண்டர் கலந்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய வாழ்வியல் வணிகத்தில் அவங்க சந்தித்த சவால்களை பற்றி எம்எஸ்எம்இ மடீட்சியா உறுப்பினர்களுக்கும் மதுரை மற்ற தொழில்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் மற்றும் தென் தமிழக எம்எஸ்எம்இ தொழில்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் அவங்களுடைய வாழ்வியல் வணிக வணிகத்தில் சந்தித்த சவால்களை பகிர்ந்துக்கிறாங்க. அதோட மதிய ஒரு அறுசுவை விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இரண்டாவது செஷனாக வந்து திரு சதீஷ் கிருஷ்ணமூர்த்தி, ஒரு எம்எஸ்எம்இ நிறுவனம் வளரணும்னா பிராண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எவ்வளவு தூரம் முக்கியம் அப்படிங்கிறத பற்றி பேச வர்றாங்க. அவங்க வந்து காலம்னிஸ்ட், கோச், கன்சல்டன்ட், இது இன்னும் நான்கு பல்வேறு பன்முகத்தன்மை உள்ள ஒரு நபர் தான் பேச வர்றாங்க. நான்காவதாக திரு ஜி கார்த்திகேயன், டை அமைப்பின் கோவை மாவட்ட தலைவர் மற்றும் ஆடிட்டர், மற்ற அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டாச்சுட்டரி அண்டு ஃபினான்ஸ் டிசிப்ளின் எவ்வளவு தூரம் எம்எஸ்எம்இக்கு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி கலந்துரையாடுறாங்க. அதோட விழா விழா நிறைவு பெறுகிறது. இந்த விழாவில் ரெண்டு முக்கிய, இது வந்து இரண்டாம் நாள் நிகழ்வு. முதல் நாள் நிகழ்வில் அவார்டு கொடுக்குறோம் அவார்டு கொடுக்குறோம் அந்த அவார்டு வந்து நான்கு விதமான அவார்டு கொடுக்குறோம். விஸ்வேஸ்வரய்யா வந்து தயார் தொழில்துறை தயாரிப்பு நிறுவனத்துக்கு கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கு மஃபாய் அவார்டு கொடுக்குறோம். மகளிருக்கான அவார்டு வந்து சக்தி மசாலா நிறுவனத்துலேருந்து கொடுக்குறோம். இன்னொன்று வந்து டிவிஎஸ் சர்வீஸ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து டிவிஎஸ் நிறுவனத்துக்கு கார்ப்பரேட் நிறுவனத்துலேருந்து கொடுக்குறோம். இந்த நான்கு அவார்டும் ஒன் பனிரெண்டு இடங்கள், ஒன்று இரண்டு மூன்றுன்னு நான்கு துறைகள் சார்ந்தவங்களுக்கும் பன்னிரெண்டு அவார்டு ப்ளஸ் மடீட்சியாவின் தலைவர் சார்ந்த ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் வச்சு கொடுக்குறோம். இந்த டி டீட்டெயில்டு செலெக்ஷன் ப்ராசஸில் எங்கள் முன்னாள் தலைவர் அவங்க சம்பத்தும் சேர்மன் வந்து திரு யாசிக் மற்றும் கே ராஜமுருகன் சொன்னதுபடி இந்த விருதுக்கு செலக்ட் பண்ணுற ப்ராசஸில் நாங்கள் மட்டும் இல்லை, அவங்க தியாகராஜா ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டை சேர்ந்த திருமதி மஞ்சுளா இருக்காங்க, ப்ளஸ் டிவிஎஸ் நிறுவனத்தை சேர்ந்த ராஜ்குமார் சார் இருக்காங்க, ஸ்டேட் பேங்க் நிறுவனத்திலேருந்து அதிகாரிகள் இருக்காங்க, கனரா பேங்க் நிறுவனத்திலேருந்து அதிகாரி இருக்காங்க, டிஐ நம்மளுடைய மதுரை மாவட்ட தொழில் மையத்திலேருந்து டிஐசியிலேருந்து திரு ஜிஎம் இருக்காங்க. இவங்க எல்லா மற்றும் எங்களுடைய துறை எங்களுடைய உறுப்பினர்கள் நிர்வாகத்தை துறை நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து கரூர்லேருந்து தென்காசி வரைக்கும் இருக்கக்கூடிய நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டு அப்ளை பண்ண இந்த விருது அப்ளிகேஷனில் இருபத்தி ரெண்டு பேரை ஸ்க்ரூட்னி பண்ணி இருபத்தி ரெண்டு நிறுவனங்களுக்கும் நேரடியாக விசிட் பண்ணி அந்த அதுக்கான ஒவ்வொரு நாலு செக்மெண்ட்டாக பிரித்து அந்த நாலு செக்மெண்ட்டுக்கும் மா மதிப்பெண் வழங்கி அந்த மதிப்பெண் கூட்டு முயற்சிப்படி ஒன்று இரண்டு மூன்று அளவு மதிப்பீடு பண்ணி இந்த பன்னிரெண்டு அவார்டை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இதுதான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் அனைவரும் இதை மதுரை மாநகரத்தை தொழில் மாநகரமாக மாற்றுறதுக்கு மடீட்சியா பெரும்பங்கு எடுக்குது. இந்த பெரும் முயற்சிக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைக்கணுங்கிறத கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்ன சார்?
ஜெகபதி ராஜன்.
Right, okay.